நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஈரான் தூதரகத்தில் வெடிகுண்டு மிரட்டல், பாரிஸில் ஒருவர் கைது. பாரிஸில் உள்ள ஈரான் தூதரகத்தில் தன்னை தானே வெடிக்கச் செய்யப்போவதாக மிரட்டல் விடுத்த நபரை பிரெஞ்சு போலீசார் கைது செய்துள்ளனர். ஆனால் சோதனையில் வெடிபொருட்கள் எதுவும் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. காலை 11 மணியளவில் தூதரகத்துக்குள் அந்த நபர் ஒரு கையெறி குண்டு மற்றும் வெடிக்கும் உடையினை எடுத்துச் செல்வதை கண்டதாக ஒரு போலீஸ் வட்டாரம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் லெபனான் மோதலை தடுப்பதற்கு தேவையான அனைத்தையும் எதிர்கொள்வேன், ஜனாதிபதி மேக்ரோன். இஸ்ரேல் லெபனான் நாடுகளுக்கிடையே மோதலை தடுப்பதற்காக அனைத்தையும் எதிர்கொள்வேன் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். லெபனானின் பிரதமர் நஜீப் மிகதி நேற்று பிரான்ஸ் சென்றுள்ளார். அவருடன் அந்நாட்டு ராணுவ தளபதியும் உடன் வருகை தந்துள்ளார். இருவருக்கும் இடையிலான சந்திப்பு எலிசே மாளிகையில் இடம்பெற்றுள்ளது. உக்ரைனில் பேரழிவை ஏற்படுத்திய ரஷ்யா அதிர்ச்சியில் உக்ரைனிய ஜனாதிபதி. உக்ரைனின் தெற்கு ஒடேசா பகுதியில் உள்ள பிவ்டெனி துறைமுகத்தை ரஷ்ய ஏவுகணைகள் தாக்கியுள்ளன. அங்கிருந்த தானிய சேமிப்பு வசதிகள் மற்றும் உணவுப் பொருட்களை அளித்ததாக ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் பிற அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்ட சேமிப்பு வசதிகள் மற்றும் விவசாய பொருட்கள் அழிந்து விட்டதாகவும் உக்ரைனின் மறுசீரமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நேட்டோ உறுப்பினர்களிடம் ஜெலன்ஸ்கி விடுத்துள்ள கோரிக்கை. நேட்டோ உறுப்பினர்களிடம் ரஷ்யா வான்வெளி தாக்குதல்களை எதிர்கொள்ள உக்ரைனுக்கு உயர்நிலை வான் பாதுகாப்பு அமைப்புகள் தேவை என்று ஜெலன்ஸ்கி கோரிக்கை விடுத்துள்ளார். அவர்கள் கிவ்வுக்கு இராணுவ உதவியினை அதிகரிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். நேட்டோ நாடுகளுடன் இடம்பெற்ற வீடியோ உரையாடலின் போது அவர் இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார். கேனரி தீவுகளின் நிலையற்ற சுற்றுலா மாதிரிக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் எதிர்ப்பு. கேனரி தீவுகள் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளனர். ஸ்பெயின் தீவு கூட்டத்தின் சுற்றுலாத்துறையினை அவசரமாக மறுபரிசீலனை செய்யவும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையினை முடக்கவும் அழைப்பு விடுக்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பல தசாப்தங்கள் பழமையான மாதிரியானது உள்ளூர் மக்களின் வாழ்க்கையினை கட்டுப்படி ஆகாததாகவும் சுற்றுச்சூழலுக்கு தாங்க முடியாததாகவும் ஆக்கியுள்ளது என்று வாதிடுகின்றனர். 3 பெண்கள் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல், ஒருவரை சுட்டு கைது செய்த ஸ்வீடன் போலீசார். மத்திய ஸ்வீடனில் உள்ள வாஸ்டேராஸ் என்ற நகரில் 3 பெண்களை கூர்மையான பொருளால் காயப்படுத்திய நபரை ஸ்வீடன் போலீசார் சுட்டு கைது செய்துள்ளனர். 65 முதல் 80 வயதுக்குட்பட்ட பெண்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் போலீசார் தங்கள் இணையதளத்தில் தெரிவித்துள்ளனர். குற்றம் நடந்த இடத்துக்கு அருகில் ஒரு நபரை போலீசார் கைது செய்துள்ளார்கள் என்றும் அறிக்கை தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் தீவிரவாத சின்னங்களை பயன்படுத்த தடை. சுவிஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாஜி சின்னங்களை தடை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். தேசிய கவுன்சில் நேற்று புதன்கிழமை மாநிலங்களவையின் சட்ட விவகார குழுவின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டது. இது சைகைகள், வார்த்தைகள், வணக்கங்கள் அல்லது கொடிகள் என எதுவாக இருந்தாலும் வன்முறையினை ஆதரிக்கும் இனவெறி சின்னங்கள் மற்றும் பிரச்சார பொருட்களை பயன்படுத்துதல், அணிதல் மற்றும் பொது விநியோகம் செய்வதை தடை செய்வதை நோக்கமாக கொண்டது. பிரித்தானியாவில் ஆன்லைன் கேமிங் விளையாடும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பிரித்தானியாவில் 5 முதல் 7 வயதையுடைய குழந்தைகளில் 24% பேர் சொந்த ஸ்மார்ட் போன்களை கொண்டுள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதில் முக்கால்வாசி பேர் டேப்லெட்டுகளை பயன்படுத்துவதும் ஆஃப்காம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.